வழக்கமா rj balaji தானே எல்லாரையும் கலாய்ப்பாரு. இன்னைக்கு என்ன Singapore Saloon படத்தை பார்த்துட்டு அவரை எல்லாருமே கலாய்ச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இந்த படம் வந்துருந்துச்சுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த படத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பமாகுதுன்னா, rj balaji அவர்கள் வந்து ஒரு பெரிய ஹேர் ஸ்டைலிஸ்ட் ஆகணும்னு நினைக்கிறாருங்க. இதனால அவர் இன்ஜினியர் படிச்சு அவருக்கு வந்து வேலையே கிடைச்சா கூட எனக்கு என்னோட பேஷன் தான் வந்து முக்கியம், நான் வந்து ஹேர் ஸ்டைலிஸ்ட் தான் வந்து ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு வேலையவே வந்து தூக்கி போடுறாரு. அதுக்கப்புறம் சின்ன சின்ன கடைகள்ல வந்து வேலை பார்த்து ஒரு பெரிய சலூனை வந்து ஓபன் பண்ணணும்னு வந்து நினைக்கிறாரு. Singapore Saloon சொல்லிட்டு நேச்சுரல்ஸ் மாதிரி ஒரு பெரிய கடையை வந்து ஓபன் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அந்த கடையை வந்து ஓபன் பண்ண சமயத்துல நிறைய பிரச்சனைகள் வந்து அவருக்கு வந்து வருது. இந்த ஒரு பிரச்சனை எல்லாத்தையுமே வந்து சமாளிச்சு கடைசியில அந்த கடையை வந்து ஓபன் பண்றாரா இல்லையா அப்படின்றதுதான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு. இந்த படத்துல இருந்த ஒரே ஒரு பாசிட்டிவ் என்னன்னா சத்யராஜ் rj balaji comedy தாங்க. ஏன்னா பார்ல வந்து ஒரு சீன் வந்து வரும். rj balaji, robot Shankar, Sathyaraj 3 பேரும் சேர்ந்து காமெடி வந்து பண்ணுவாங்க. அந்த ஒரு காமெடி தான் இந்த படத்துல ரசிக்கும்படி வந்துருந்துச்சு. மத்தபடி எதுவுமே இந்த படத்துல வந்து ஒர்க் அவுட் ஆகல. அது ஃபர்ஸ்ட் ஹாஃப் கூட எப்படியோ ஓரளவுக்கு வந்து கடந்து வந்துட்டோம். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து rj balaji எதனால ஹேர் ஸ்டைலிஸ்ட் ஆகணும்னு ஆசைப்படுறாரு, அவருக்கு எதுக்கு இந்த ஆசை வந்துச்சு அப்படின்றத வந்து சொல்றாங்க. இதை வந்து பார்க்கும்போது ஓரளவுக்கு வந்து நல்லா இருக்கு. ஆனா இந்த படத்தோட பிளேட் அப்படியே மாறினது வந்து செகண்ட் ஹாஃப்ல தாங்க. ஏன்னா செகண்ட் ஹாஃப்ல தான் இவர் வந்து அந்த சலூனை வந்து ஓபன் பண்ணும்போது என்னென்ன பிரச்சனைகள் வந்து வருது அப்படின்னு வந்து காமிக்கிறாங்க. அந்த பிரச்சனையெல்லாம் வந்து பார்க்கும்போது எப்பா இப்படி இல்லாம பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு பக்கம் வந்து யோசிக்க தோணுது. சரி, பிரச்சனை கூட ஒவ்வொருத்தவங்களுக்கு விதவிதமா வந்து வரும், அதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்குல்ல, அதாவது கரெக்டா கிடைக்குதான்னு கிளைமேக்ஸ் வந்து பார்க்கலான்னு பார்த்தா கிளைமேக்ஸ் வந்து பயங்கர கிரிஞ்சா வந்து மாறிடுச்சுங்க. அதனால இந்த படம் வந்து சுத்தமா ஒர்க் அவுட்டே ஆகல. அதுலயும் வந்து இந்த படத்துல ஆர்ஜே பாலாஜிக்கு ஒய்ஃபா வரவங்க நல்ல ஒரு நடிப்பையே வெளிப்படுத்தலாங்க. ஏன்னா ஆர்ஜே பாலாஜியோட ஒய்ஃப் கேரக்டர்னா வந்து இந்த படத்துல ரொம்பவே ஒரு முக்கியமான கேரக்டர் தான். என்னமோ அவங்க பிக்னிக் வந்த மாதிரி வர போகன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துல வந்து சுத்தமா வந்து கனெக்டே ஆகல. சொன்ன மாதிரி அந்த காமெடி சீன் மட்டும் தான் ஒர்க் அவுட் ஆச்சே தவிர மத்த நிறைய விஷயம் வந்து கிரிஞ்சா வந்து மாறிடுச்சு. இதை பார்த்துதான் எல்லாரும் என்ன கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எப்பா இந்த படத்துக்கு முன்னாடி நீங்க எவ்வளவு ப்ரொமோஷன் வந்து பண்ணீங்க, யூடியூப் சேனல்ல எங்க பார்த்தாலுமே rj balaji தான் வந்து இன்டர்வியூ வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தாரு, இந்த அளவுக்கு ப்ரொமோஷன்ல வந்து கான்சென்ட்ரேட் பண்ணீங்களே, இதுக்கு வந்து இந்த படத்தோட திரைக்கதையிலையும் மற்ற விஷயத்துலயும் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த படத்தை வந்து மக்கள் கிட்ட ஈஸியா வந்து ரீச் பண்ண வந்து வச்சிருக்கலாம். ஏன்னா இந்த படத்தோட ஸ்டோரி லைன் எல்லாமே வந்து நல்லா தான் வந்திருக்கு. இந்த மாதிரி வித்தியாசமான இன்ஸ்பைரிங் ஸ்டோரியை வந்து எடுத்திருக்கீங்க. சோ இப்படி இருக்கும்போது இதுல கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி நல்லா வந்து எடுத்திருக்கலாம். அதே மாதிரி இந்த படத்தை வந்து முடிஞ்ச உடனே டைட்டில் கார்டுல வந்து என்ன போட்டிருக்கீங்க, முடி திருத்துபவர்களுக்கு இந்த படம் வந்து சமர்ப்பணம் சொல்லிடுறீங்க. இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இருக்கா? இந்த படத்துல வந்து முடி திருத்துபவர்களோட கஷ்டத்தையோ இல்ல அவங்க படுற வேதனையோ எதையாவது எடுத்து சொன்னீங்களா? எதையுமே சொல்லாம உங்க இஷ்டத்துக்கு உங்க கதையை எடுத்து வச்சுட்டு கடைசியில டைட்டில் கார்டுல மட்டும் இந்த மாதிரி வந்து போட்டா என்னப்பா நியாயம்? நீங்க அதுக்கு தகுந்தாப்புல தானே வந்து படம் எடுத்திருக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு படத்தை நீங்க வந்து பார்த்திருந்தீங்க அப்படின்னா இந்த படம் எப்படி இருந்துச்சு அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.